ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையுன்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 2024ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 23ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய மனமார்ந்த உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் மற்றும் சந்திரன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் புதன் சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய லாபகரமான ஒரு நாளுங்க. குறிப்பாக வியாபார ரீதியாக அதிகமான தன லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு தொகை உங்க கையில இப்போது புரளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால வியாபார வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப இனிமையாக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு என்ன பணம் தேவைப்பட்டாலும் சரிங்க, உங்களுக்கு தேவைக்கேற்ப பண வரவுகள் உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்குங்க. அதனால உங்க தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வேற என்னங்க வேணும்? வேற லெவல்ல சந்தோஷம் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு காத்திருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கையும் அழகாக மாறும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக வியாபாரம் அதிகமான வெற்றிகளை பெறுங்கிறதுனால கவனமாக உங்க வியாபார ரீதியான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். அதிகமான பெனிஃபிட் உங்களுக்கு வியாபார ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் வியாபாரத்துக்காக இப்போ ட்ரை பண்ணிக்கொண்டே இருக்கலாம். இன்னைக்கு நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களது அலுவலக பணிகளில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு நீங்கள் பெறுவதனால உங்களது காரியங்களை கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா இப்பொழுது இன்னும் சிறப்பான நன்மைகளை நீங்கள் உத்தியோகத்தில் பெற முடியுங்க. ஸோ கூடுதல் கவனம் செலுத்தி உங்களது உயரதிகாரியுடைய ஒத்துழைப்பை நீங்கள் பயன்படுத்தி காரியங்களை சாதிக்க முடியும். அதை நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. நல்ல அன்பின் மிக்க பாசமிக்க நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பர்களே.
எனவே அன்பு பெருகும் நாள். யாரை நம்பி கடன் கொடுக்காதீங்க. இன்னைக்கு பணத்தை நீங்க ரொம்ப பத்திரமாக வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கடன் இன்னைக்கு கொடுக்காம இருக்கிறது ரொம்ப அவசியமான விஷயங்க. நீங்க கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப வராதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அலுவலக பணிகளில் உயரதிகாரிகளுடைய அறிவு உங்களுக்கு புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகுங்க. பெரும்பாலான கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான ஒரு நாள். மனதில் நினைத்த காரியங்களை நினைத்தபடி நீங்கள் முடிக்க முடியுங்க. என்ன விதமான சிந்தனைகள் உங்க மனசுல இருக்கோ அந்த சிந்தனைப்படி எல்லாமே நீங்க சிறப்பாக காரியங்களை கைகூடுவதற்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். நீங்க நினைச்சபடி எல்லாமே தொட்டது துலங்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. இந்த தினம் முன்னேற்றகரமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. குறிப்பாக தாய் வழி உறவினர்கள் மூலமாக அனுசரித்து போங்க. உங்களுக்கு இன்னும் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் நண்பர்களே. உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். மனசுல இறை வழிபாடுகள் குறித்த எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பக்தி சார்ந்த சிந்தனைகள் உங்க மனசுல ரொம்ப அதிகமாக இருக்கும். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க இத்தனை நாள் முயற்சி பண்ணி கிடைக்காத சில சலுகைகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. அரசு தொடர்பான காரியங்கள் ஏதாவது முடியணும் அப்படின்னா இப்போது அது இழுபறியா இருக்கக்கூடிய காரியங்கள் சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ஸோ அதை நினைச்சபடி உங்களுக்கு முடியாதனால சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் மிகப்பெரிய சில ஆன்மீகவாதிகளின் ஆசீர்வாதங்கள், துறவிகளின் ஆசீர்வாதங்கள் போன்றவை கிடைக்கும். அதன் மூலமாக மன அமைதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்க மனக்குறந்த காதலுடன் அதிகமான ரொமான்டிக் உணர்வுகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. ஸோ மாலை நேரத்தை உங்க காதலர் கூட நீங்க ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது பிளான் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு தித்திக்கும் காதல் வாழ்க்கை அமைந்திருக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் நீங்க செய்யறதுல கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கிறது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் வந்து கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா உங்க பர்சன் முழுசா காலியாகக்கூடிய வாய்ப்புகள் நீங்க பெறுவீங்க. அதனால காலி பாக்கெட்டோட நீங்க வீட்டுக்கு போகணுங்க. ஸோ செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இங்கே ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இன்றைய தினம் நாளுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. நண்பர்களுடன் அதிகமாக பழகக்கூடிய விதம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உருவாகும். நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய புத்திசாலித்தனமான உங்களது அபரிமிதமான சக்தி எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக பயன்படுத்துறீங்க அப்படின்னா வேற லெவலில் நீங்க வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் நீங்க புதிய ஐடியாக்களை நீங்கள் நிறைய வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. தொழில் வேலைகள்லாம் முடிக்கிறதுக்கு நீங்க சிறப்பாக நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்திக் கொள்ள புதிய ஐடியாக்களை உங்களுக்கு கை கொடுக்கும் நண்பர்களே. எனவே தொழில் ரீதியாக நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணலாம். உங்க வீட்டில் ஒரு ஒழுங்கு இல்லாமல் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாத்தையும், சிதறி கிடக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் நீங்க ஒழுங்குபடுத்தி வீட்டை வந்து சிறப்பாக வந்து ஒழுங்குபடுத்தக்கூடிய வீடு பராமரிப்பு குறித்த எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரி ஆசைகள் இருந்தாலும் முழுமையாக உங்களால அந்த வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிக்க முடியாதுங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். பழைய காலத்துல நீங்கள் நடந்த சில சம்பவங்களை நீங்க வாலிப பருவத்துல, காதல் அரும்பிய பருவத்துல செய்த குறும்புகள் எல்லாம் உங்களை வாழ்க்கை துணை கூட நீங்க இன்றைய தினம் அசை போட்டு பழைய நினைவுகள் மூலமாக அதிகமான ரொமான்ஸ் உறவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மிகச்சிறந்த மகிழ்ச்சியை அடையுங்க. தித்திப்பாக மாறும். நீங்க நிறைய முயற்சிகளை இன்றைக்கு செய்யுங்க. இன்னைக்கு பெரிய பெரிய தொகையில உங்க கையில புரளக்கூடிய ஆச்சரியமான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா மகிழ்ச்சியான ஒரு நாள். பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். நல்ல ஆதரவு கிடைக்குங்க. குடும்பத்தோடு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அற்புதமான ஒரு நாள். உங்க புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். நல்ல சக்திசாலியாக இருப்பீங்க. புதிய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு யூஸ் பண்ணி இன்றைய தினத்தை நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் யூஸ் பண்ணாங்க. ப்ரௌன் கலர் மற்றும் கிரே கலர் அதிர்ஷ்ட நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளில் பெரிய பெரிய உயரதிகாரியுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் புதிதாக நல்ல ஆதரவு உங்களுக்கு அலுவலக பணியில் கிடைக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் ஏதாவது காரியங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய இழுபறியான சூழல் எல்லாமே இப்பொழுது குறைந்து உங்களுக்கு காரியங்கள் கை கொடுங்க. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு என்ன பணிகள் நீங்கள் என்ன வேலைகள் செய்தாலும் சரிங்க, அலுவலக பணிகளில் நீங்கள் செய்யக்கூடிய பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் தாய் வழி மாமா போன்ற உறவுகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. கொஞ்சம் அனுசரித்து போங்க. தாய் வழி உறவுகள்கிட்ட உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் இன்னும் கண்டிப்பாக கிடைக்குங்க. மனசுல இறை வழிபாடுகள் குறித்த பக்தி நிறைந்த நிறைய சிந்தனைகள் உருவாகக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனதில் நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி இன்னைக்கு கை கொடுவதற்கான நல்ல சூழல் இருக்குங்க. அதனால தொட்டது ஜெயமாகும். நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க. கவலைகள் நீங்கி மனம் லேசாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.